முன்பொரு காலத்தில் ஆக்ரா நகரத்தை கருணை மனம் கொண்ட நல்ல அரசர் ஒருவர் ஆண்டு வந்தார்.
மந்திரியாரே, கடவுளின் கருணையால் நம் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் நிம்மதியாகவும் இருக்கிறார்கள். எந்த வறுமையும் நமது நாட்டில் இல்லை.
ஆம், இவை அனைத்திற்கும் காரணம் இந்த நாட்டை ஆள்பவரான நீங்கள்தான் அரசே.
இல்லை, இவை அனைத்தும் நம் கடவுளின் கருணையால் தான் மந்திரியாரே.
அவர்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒரு காவலாளி அங்கு வந்தான்.
அரசே, நமது அரண்மனை வாயிலில் இருவர் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களை காண வேண்டுமாம்.
அவர்களை உள்ளே விடு.
உத்தரவு அரசே.
அவர்கள் இருவரும் சபைக்குள் வந்தனர்.
அரசே, உங்களுக்கு எங்களது பணிவான வணக்கம். நான் ராம்தேவ்.
எனது பெயர் குருதேவ்.
சரி, நீங்கள் இங்கு வந்த நோக்கம் என்னவென்று கூறுங்கள்.
அரசே, நாங்கள் பக்கத்து நகரத்தில் இருந்து வருகிறோம். தங்களது கருணையை பற்றி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம்.
அதனால் நாங்கள் உங்களிடம். சரி சரி, எனக்கு புரிந்துவிட்டது. யாரங்கே? அவர்களுக்கு பணமுடிப்பை கொடுங்கள்.
பிடித்துக் கொள்ளுங்கள். கடவுளின் கருணை,
நம் அரசனின் கருணை.
இப்படி சொல்லிவிட்டு அவர்கள் சபையை விட்டுச் சென்றனர். அதை கேட்ட அரசருக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாட்கள் நகர்ந்தன. அரசர் ஒரு நாள் தனது மந்திரியிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது அந்த இருவரும் சபைக்கு வந்தனர்.
ஓ, உங்களுக்கு பணமுடிப்பு வழங்க வேண்டிய நாளாயிற்றே. யாரங்கே? இவர்களுக்கு பணமுடிப்பை கொடுங்கள்.
காவலாளி பணமுடிப்பை வழங்கினான்.
நம் அரசரின் கருணை.
கடவுளின் கருணை.
அரசே, மிக்க நன்றி.
குருதேவ் கூறியதை கேட்ட அரசர் கோபம் அடைந்தார். பின்னர் அவர்கள் இருவரும் அங்கிருந்து சென்றனர்.
மந்திரியாரே, குருதேவ் சொல்வதை கேட்டீர்களா? நான் அதை சோதனை செய்து பார்க்க விரும்புகிறேன். அரண்மனைக்கு பின்புறம் இருக்கும் சாலை உங்களுக்கு தெரியும் அல்லவா?
தெரியும் அரசே, ஆனால் அந்த சாலையை யாரும் பயன்படுத்துவதில்லை.
ஆமாம், அதனால் அங்கு தங்க பணமுடிப்பை ஒன்றை வைத்துவிட்டு ராம்தேவை முதலில் செல்ல சொல்ல வேண்டும். பின்னர் குருதேவை செல்ல சொல்வோம். முதலில் செல்லும் ராம்தேவின்
கையில் பணமுடிப்பு கிடைக்கும், பின்னர் தங்கள் புகழ் ஓங்கும்.
சரியாக சொன்னீர்கள்.
ஆனால் குருதேவிற்கு
கடவுள் கொடுப்பார்.
அதனால் மறுநாள் ராம்தேவையும் குருதேவையும் அரசர் அழைத்தார். அவர்களுக்கு பணமுடிப்பு வழங்கப்பட்டது.
ராம்தேவ், நீ அரண்மனைக்கு பின்னால் இருக்கும் சாலையின் வழியாக செல். புறப்படு.
சில நிமிடங்களுக்கு பிறகு குருதேவையும் அதே வழியாக செல்லச் சொன்னார் அரசர். இந்த நேரத்தில் காவலாளி அந்த சாலையின் நடுவே ஒரு தங்க பணமுடிப்பை வைத்துவிட்டு சென்றான்.
அரசர் ஏன் இந்த வழியாக செல்ல சொன்னார் என்று தெரியவில்லையே. இந்த சாலையை யாரும் பயன்படுத்துவதில்லை. ஆனால் ஒருவேளை அரசர் இந்த சாலையில் கிடைக்கும் அமைதியை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்திருப்பாரோ? இந்த சாலை மிகவும் அழகாகவும் பெரியதாகவும் இருக்கிறது. அதனால் நாம் கண்களை மூடிக்கொண்டே நடந்து செல்வோம்.
இப்படி கூறிவிட்டு ராம்தேவ் தனது கண்களை மூடிக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். ஆனால் அவன் அந்த பண முடிப்பை பார்க்காமலேயே தாண்டி சென்று விட்டான். அதே நேரத்தில் அங்கு வந்த குருதேவின் கண்களில் பண முடிப்பு தென்பட்டது. அவன் பண முடிப்பை எடுத்தான்.
எப்படி ராம்தேவ் இந்த பையை தாண்டிச் சென்றான்?
மறுநாள் அவர்கள் இருவரும் அரசரை காண அரண்மனைக்கு சென்றனர்.
ராம்தேவ், தெருவில் நீ ஏதாவது பார்த்தாயா? இல்லை, அது அழகான சாலைதான். ஆனால் நான் எதையுமே பார்க்கவில்லை அரசே.
அரசருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவர் குருதேவை பார்த்தார்.
கடவுளின் கருணையால் நான் அந்த இடத்தில் தங்க காசுகளைக் கண்டேன்.
ஆனால் அரசர் தனது சோதனையை கைவிட விரும்பவில்லை.
இந்த முறை நான் ராம்தேவுக்கு ஒரு பூசணிக்காயை தரப்போகிறேன்.
பூசணிக்காயா? அது மிகவும் மலிவானதாயிற்றே.
இல்லை, பூசணிக்காயை நான் வெள்ளி காசுகளை கொண்டு நிரப்பித் தரப்போகிறேன்.
ஓ, அப்படியா?
அரசரின் ஆணைப்படி பூசணிக்காயை அறுத்து அதில் வெள்ளிக்காசுகளை நிரப்பினார்கள். அரசர் ராம்தேவை அழைத்து அதை கொடுத்தார். எப்பொழுதும் போல் மறுநாள் காலை அரசர் ராம்தேவை பார்த்து கேட்டார்.
நேற்று பூசணிக்காயால் ஏதாவது அற்புதம் நிகழ்ந்ததா? இல்லை அரசே, நான் அதை காய்கறி வியாபாரியிடம் சில ரூபாய்களுக்கு விற்றுவிட்டேன்.
அதை கேட்ட அரசருக்கு ஏமாற்றமாக இருந்தது.
உனது நிலை என்ன குருதேவ்? நேற்றைய தினம் உனக்கு எப்படி இருந்தது?
அரசே, நான் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது காய்கறி வியாபாரி ஒருவர் எனக்கு பூசணிக்காயை விற்றார். வீட்டிற்கு சென்றதும் அதை வெட்டிய பொழுது என்ன ஆச்சரியம், அந்த பூசணிக்காய் வெள்ளிக்காசுகளால் நிரம்பியிருந்தது. எல்லாம் கடவுளின் கருணை. நான் எப்பொழுதும் சொல்வதைப் போல் கடவுளின் கருணைதான்.
நீ சொல்வது சரிதான் குருதேவ்.